அதற்கு அடுத்த ஆட்டமாக சிதம்பரபுரம் முத்துசாமி பிரதர்ஸ்.
டாலே நோட்டங்க அதுல வேற ரெண்டு நோட்டு தான் கிடக்கு.
கை ஏதாட்டும் மடிங்களா?
டீம் மட்டும் நோட்டை காணல, அங்க ரெண்டு நோட்டு தான் கிடக்கு.
கை ஏதாட்டும்
அதுல
பேசு, மைக்க பேசு.
ரெண்டு தான் கிடக்கு. இன்னொரு நோட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்ல. ஏழு கிப்சன் இங்க வா. இந்த மேட்டை தூக்கி கொண்டாங்க போடுங்க. மேட்டை இந்த தார்பாங்க தூக்கி தூர போடுங்க. கீழே கீழே கீழே. ஏழு ஜெய்சிங்க ஓடியா.
இங்க பாருங்க, சட்டையெல்லாம் எப்படி இருக்கு?
நோட்டு
ஐயோ, போங்க போங்க.
பெல்சன் ஒரு நோட்டை காணல, கண்டுபிடிச்சு கொடுக்கும்.
காவல்துறை
வெளியே தான் இந்த நாய் வர
காவல்துறையாலே கூடுங்க. தேடி
மழை பெய்யும் தான் தூக்கிட்டு ஓடிடுவாங்க.
அண்ணா நோட்டு கலவண்டா அண்ணா இருக்கு, கண்டுபிடிச்சாச்சு.
சாம் ஸ்டாலின் மனோவா நோட்டையுமா பார்த்துட்டு வா.
எடை போட்டு பாதாம் வாங்கணும்லப்பா.
இதற்கு அடுத்த ஆட்டமாக மேலச்சிரமங்கலம் ஏனியர் மதுரைகுளம். அதற்கு அடுத்தபடியாக சிதம்பரபுரம் முத்துசாமி பிரதர்ஸ்.
மேட்ல உட்காரல.
மேலச்சிரமங்கலம் ஏனியர் மதுரைகுளம். நீங்க ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துடலாம். அதற்கு அடுத்தபடியாக சிதம்பரபுரம் முத்துசாமி பிரதர்ஸ்.
இது புது ஸ்ப்ரே.
அருணா உங்க டீமை ரெடியா வச்சிருங்க. எப்படினாலும் நாங்க இறக்க சொல்லுவோம், டானு உள்ள வந்துடணும். அருணா ஒளிஞ்சு ஒளிஞ்சு வச்சு பாக்காங்க.
இதற்கு அடுத்த ஆட்டமாக மேலச்சிரமங்கலம் ஏ அணியினர் லைன் நம்பர் மேல் பக்கத்துக்கு லைன் நம்பர் இல்ல.
மஞ்சுவிளையின் நம்பிக்கை நட்சத்திரம் யாக்கோபு.
Jersey number 10.
அங்கதான் வச்சிருக்கான். ஆனா இங்க எல்லாம் மறைக்காமல.
Melasadaiyamankulam ஏ அணியினர் நீங்க ஆடு வந்து பக்கத்துல வந்துருங்க.
லைன் இருக்கா
மேல உப்புரணியின் நம்பிக்கை நட்சத்திரம் ஆசியம்.
வேற கலராக போடும்.
ஜோசப் உன் டீம் எங்க கூட்டு வந்து அம்மா பொண்ணுப்பா. அடுத்தபடியாக மேலச்சிரமங்கலம் ஏ அணியினர் முதலைகுளம். அதற்கு அடுத்தபடியாக சிதம்பராபுரம் முத்துசாமி பிரதர்ஸ்.
டிஃபென்ஸ் கிரவுண்டு, டிஃபென்ஸ் கிரவுண்டு, கிரவுண்டு நம்ம ஊரில் எல்லாம்
தேர்ட் ரைட் Manjuvilai அணிக்காக தேர்ட் ரைட்.
போனஸ் வாங்கி எங்கேயும் இல்லையா?
இதற்கு அடுத்த ஆட்டமாக மேலச்சடையமங்கலம் ஏ அணியினர்
மேல உப்புரணி நட்சத்திர ஆட்டக்காரன் ஷியாம்.
முதலைகுளம். அதற்கு அடுத்தபடியாக சிதம்பராபுரம்
இதோ புள்ளி எடுப்பாரா இல்லை விட்டு கொடுப்பாரா?
முத்துசாமி பிரதர்ஸ்.
இதோ வெற்றி புள்ளி எடுத்து விட்டார்.
பிளேயர்ஸை கையில் வைங்கண்ணே.
வர்றேன்.
செல்வகுமாரண்ணே, மட்டகம்பை கொஞ்சம் கையில் வச்சுக்கிட்டுங்க, கிரவுண்டை கொஞ்சம் மட்டம் பண்ண வேண்டியிருக்கும்.
ஐயா கிரவுண்டு கீழே இருக்கிறவங்களுக்கு பிடிக்கலையா? மேலே வானத்துக்கு நேராக இருக்கணுமா?
Manjuvilai அணியினர் 2 வெற்றி புள்ளிகளும் உப்புரணி அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக மண்ணின் மைந்தர்கள் ஏ அணியினர் முதலைகுளம். அதற்கு அடுத்தபடியாக சிதம்பராபுரம் முத்துசாமி பிரதர்ஸ்.
அதனை தொடர்ந்து சொல்லி தரணும்.
அதற்கு அடுத்தபடியாக ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையன்குளம் கலந்தை துர்கா.
Third raid.
Manjuveli அணிக்காக தேர்ட் ரைட் மீண்டும்.
இதற்கு அடுத்தபடியாக மேலச்சமங்கலம் ஏ அணியினர் முதலைகுளம். அதற்கு அடுத்தபடியாக சிதம்பராபுரம் முத்துசாமி பிரதர்ஸ். அதற்கு அடுத்தபடியாக ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையன்குளம் கலந்தை துர்கா. அதற்கு அடுத்தபடியாக மருதகுளம், அதற்கடுத்து மருதகுளம் JMT Melaupurani. அதற்கு அடுத்தபடியாக SN Pallivasal Dohnavur. அதற்கு அடுத்தபடியாக மேலபுதுக்குடி காமராஜ் நகர்.
Manjuvilai அணியினர் 2 வெற்றி புள்ளிகளும் உப்பரணி அணியினர் 5 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
தேர்ட் ரைட் மேல உப்பரணி.
Jersey number 2.
Committee எப்பா சுட்டில் எடுத்து அடிப்பா. ஏ டீம் அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மேட்ச் முடிஞ்ச நிமிஷமே உள்ள வரணும், இல்லைன்னா டீம் கிராஸ் செய்யப்படும்பா. பார்த்துக்கிடுங்க. உள்ளூர் டீம்னாலும் சரி வெளியூர் டீம்னாலும் சரி உடனே வரணும். பேச்சுவார்த்தைக்கு இடம் கிடையாதுங்க.
உருட்டு வெள்ளம்.
Manjuvilai அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் உப்பரணி அணியினர் 5 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். அரை இறுதியில் உப்பரணி அணியினர் 5 வெற்றி புள்ளிகளும்
புள்ளிகளின் வித்தியாசம் 1.
மஞ்சுவிளையின் வெற்றி புள்ளி 4.
மேலச்சடமங்கம் ஏ அணியினர் மதலைக்குளம், நீங்க ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துடலாம்.
செகண்ட்
உப்பரணி அணிக்காக jersey number 5. Jersey number 2 Manjuvilai அணிக்காக தன்னுடைய திறமையை காமித்துக் கொண்டிருக்கிறார்.
நைட் ஆகணும், நாளைக்கு நைட்.
மண்ணின் மைந்தர்கள் ஏ அணியினர் ஆடுகளத்துக்கு அருகாமையில் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Manjuvilai அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் உப்புரணி அணியினர் 5 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். Third raid,
மேல உப்புரணி அணிக்கு third raid.
third raid.
Manjuvilai அணியினருக்கு தேர்ட் ரைட்.
Uppurani அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும் Manjuvilai அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். Manjuvilai அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் உப்புரணி அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
ஜெப்ரி லூப் மன்னன் போலியா விளாட.
சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க தம்பி. அவன் போன மேட்சில் விளாண்டதை பார்த்துட்டு. முதல் குளம் அணியினர் ஆடுகளத்துக்கு பக்கத்தில் வந்துட்டாங்க. மண்ணின் மைந்தர்கள் ஏ அணியினர் இன்னும் காணல. ஜோசப், உன் டீம் எங்கப்பா?
கடைசி 4 நிமிடம், 4 நிமிட ஆட்டங்கள். Manjuvilai அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் உப்புரணி அணியினர் 9 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். உப்புரணி அணியினர் 10 வெற்றி புள்ளிகளும் Manjuvilai அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
Manjuvilai அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் உப்புரணி அணியினர் 13 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். ஹலோ பெக்ரின், ஜார்ஜா, USA
ஜோசப், உங்க டீமை கூட்டு வாங்கப்பா. ஜோசப் உங்க டீமை கூட்டு சீக்கிரம் வரவும்,
ஏ அணியினர் மண்ணின் மைந்தர்கள் ஏ அணியினர் நீங்க ஆடுகளத்துக்கு வரலாம்.
சீக்கிரம் வரவும்.
நமது சுரேஷ், நமது மண்ணின் மைந்தர் சுரேஷ் பெர்ஜா. கடைசி 3 நிமிட ஆட்டங்கள். உப்புரணி அணியினர் 14 வெற்றி புள்ளிகளும் Manjuvilai அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
டிராவிட் ஜோசப் கூட்டு போய் டீமை கூட்டு வா.
உப்புரணி அணியினர் 14 வெற்றி புள்ளிகளும் Manjuvilai அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
Suresh
Suresh, நமது மண்ணின் மைந்தன் Suresh Begrin, America, Georgia.
body builder Suresh.
Body builder கவனத்தில் எல்லாத்துக்கும் 4 டீ 5 டீ வாங்கி கொடுப்பார். சுரேஷ், சுரேஷ் பாய் டீன்னு பறந்துடுவார் பறவை மாதிரி.
மண்ணின் மைந்தர்கள் ஏ அணியினர் நீங்க ஆடுகளத்துக்கு வந்துடலாம்.
கடைசி 2 நிமிட ஆட்டங்கள். Manjuvilai அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் உப்புரணி அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
முதல் அணியினர் ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துட்டாங்க.
ஏப்பா ராவிட்டி எங்கப்பா போற?